ஓகேண்ணா, ஓகேண்ணா.
போகாதண்ணா, உள்ள போகாதண்ணா, உன்னதானா?
கடந்த 15 நாட்களுக்கு முன்பு பாலிமர் நியூஸிலே ஒரு தவறான ஒரு விளம்பரத்தை Polimer News channel, YouTube channel வெளிப்படுத்தியது. அதற்கு நடந்த உண்மைகளை இன்று தெளிவுபடுத்த சம்பந்தப்பட்ட அவர்கள் வீட்டிலேயே வந்து உங்களை நான் இன்று சந்திக்கின்றேன். கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக நான் ஏதோ வீட்டு வாடகையை அட்வான்ஸாக வாங்கிவிட்டு அந்த அட்வான்ஸை திருப்பி தரதாகவும், துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் மற்றும் தவறுதலாக வந்தவர்களை அவதூறாக பேசியதாகவும் ஒரு பேட்டி கொடுத்தார்கள். சம்பந்தப்பட்ட அசினாபானு என்பவர் கணவரும் அவருடைய தந்தையாரும். இன்று அவர்கள் வாயாலே உங்கள் அனைவரிடத்திலும் பேட்டி அளித்துள்ளார்கள். அது தாங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஸோ அது போன்ற எந்த விஷயம் நடக்கவில்லை. முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அவர்களை தூண்டுதலிட்டு தூண்டுதல் பேரிலே அவர்கள் பேசியுள்ளார்கள் என்பதை அவர்கள் வாயாலே சொன்னது அனைவரும் அறிவீர்கள். ஸோ இதுதான் அவர்கள் போட்ட அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டும் அவர்கள் திருப்பி தந்து விட்டார்கள். அனைத்து குடுக்கல் வாங்கலும் பெற்றுவிட்டது. எந்த ஒரு பாக்கியும் கிடையாது. இதை பயன்படுத்தி கொண்ட அரசியல்வாதிகள், என் கட்சியை சார்ந்த சிலர் முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தோடு, ஆதாய நோக்கத்தோடும் என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதும், என்னுடைய மனைவி மதனமகனி மாவட்ட தலைவர் ஆகிய அவர்கள் வடசென்னை கிழக்கு மாவட்ட ஆகிய அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர்களை பயன்படுத்தி கொண்டார்கள். இது அவர்கள் வாயாலே சொன்னார்கள். அது உங்கள் பேட்டியில் உள்ளது. ஸோ அதை தங்களிடம் இப்பொழுது நான் சொல்ல விரும்புகின்றேன். அதே போன்று அவர்கள் ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்துள்ளார்கள். துப்பாக்கியை காட்டின மிரட்டியதாக, அது போன்று நடக்கவில்லை என்று அவர் வாயாலே சொல்லிவிட்டார்கள். அதே போன்று ஒரு பெண்மணியார் ஒருத்தர் பேட்டி கொடுத்தார். நான் அவதூறாக பேசினேன், அதை செய்து இதை செய்து எதுவுமே நடக்கவில்லை, அதனால் அனைத்து கற்பனைக்கு உட்பட்டது. அது அவர்கள் வாயாலே சொல்லிவிட்டார்கள். ஸோ ஆகையால் இது போன்ற விஷயங்களில் இனி அரசியல்வாதிகள் தவறாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நீங்கள் உங்களை போன்ற மீடியாக்கள் அவர்களுக்கு தகுந்த அதற்குண்டான அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி அரசியல் ஆதாயத்துக்காக செய்கிறார்களோ அந்த அரசியல் ஆதாயத்தை அப்படியே இப்பொழுது அவர்கள் மாறிவிட்டது. யாரெல்லாம் சொன்னார்கள் என்று அவர் சொல்லிவிட்டார்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக. ஆகையால் இதை உங்களிடத்தில் முன்வைக்கின்றேன். இது போன்ற எதுவும் நடக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தி விட்டார்கள். எங்களுக்கு அவர்கள் சுமூகமாக முடிந்துவிட்டு எந்த ஒரு குடுக்கல் வாங்கலும் இல்லை, அது போன்ற எந்த தவறு நடக்கவில்லை என்பதை அவர்கள் உறுதி செய்து விட்டார்கள்.
ஓகே. பேர், உங்கள் பேர்?
முகமது ஃபரூக், ஐ முகமது ஃபரூக்.
ஓகேப்பா.
அவங்க மேடம் பேர் சொல்லுங்க.
மதரம்மா கனி, வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர்.
அவங்க நீங்கள்.
என் பேர் முகமது ஃபரூக். ஏற்கனவே அரசியல்வாதிகள் தான் அவர்கள் சார்பாக என்னிடத்தில் பேசினார்கள். அரசியல்வாதிகள் என் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே 7-8 பேர் பேசினார்கள். அவர்கள் தூண்டுதல் பேரிலே இவர்கள் செய்துள்ளார்கள் இது போன்ற தவறான விஷயங்களை. அதை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள், உங்கள் முன்பாகவே ஒப்புக்கொண்டார்கள், நீங்கள் அறிவீர்கள். ஆகையால் இதற்கு டெல்லி வரை இதை கம்ப்ளைண்டாக எடுத்துச் சென்று அரசியல் ஆதாயம் தேடுபவர்கள் சிலர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கு என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் இது சம்மந்தமாக காங்கிரஸோடைய வந்து தலைமைக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்துறீங்களா? இது விளக்கம் கொடுத்துருக்கீங்களா?
விளக்கம் அவர்கள் எங்களிடத்தில் கேட்கவில்லை. இவர்கள் விளக்கத்திற்கு அனுப்பிச்சு டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கார். அங்கே இருந்து எங்களுக்கு கேட்டார்கள் சிலர், அதற்கு விளக்கம் கொடுத்துள்ளோம். இப்போ இதன் மூலியமாக விளக்கம் நாங்கள் கொடுத்துள்ளோம். அவர்கள் பேசியதையும் அனுப்ப தயாராக உள்ளோம்.
ஓ, நன்றி, நன்றிண்ணா.
Thank you.